திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டீங்களா, வரப்போறீங்களா, ஆன் the வேவா?
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
இந்த கேள்விக்கு என்னால் இப்போது எந்த பதிலும் சொல்ல முடியாது.
எவ்வளோ நேரம் கழிச்சு கிடைக்கும்?
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
என்ன கொடுமை சார்.
என்னுடைய தொகுதிக்கான சில கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் முன்வைத்திருக்கிறேன். என் தொகுதிக்கான நான் கேட்ட அந்த கோரிக்கைகள் நிறைவேறும் என்று இலவு காத்து கிளி போல் காத்திருக்கிறேன்.
அன்னைக்கு தான் தெரியுமா அந்த கிளிக்கு இந்த காய் என்னைக்குமே பழுக்காது, வெடிச்சு உள்ள இருந்து பஞ்சு தாண்டா வரும்னு.
முதல் ஆண்டு பொறுத்த, இரண்டாவது ஆண்டு பொறுத்த, மூன்றாவது ஆண்டு நிறைவு பெற்றார்.
இல்ல அதான் நாலாவது ஆண்டும் பொறுக்க போறீங்களா, அஞ்சாவது ஆண்டும் பொறுக்க போறீங்களா நான் கேட்கறேன்.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல இருக்க.
இதை யார் செய்வான்னு நினைக்கிறீங்க, அதிமுகவா தவெகவா?
இல்ல சார், தமிழ்நாடு அரசு
இதை யார் செய்வான்னு நினைக்கிறீங்க? திமுக செய்யல,
திமுக செய்யணும்னு எதிர்பார்க்கிறேன் சார்.
செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க, செய்யல. தெரிஞ்சு 3.75 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 1.25 வருஷத்துல முடிய போது, அடுத்த மே மாசம் வந்தா முடிஞ்சு வச்சுக்காது. அப்ப யார் செய்வா? விஜய் தமிழக வெற்றி கழகமா அல்லது அதிமுகவா?
செய்யக்கூடிய கட்சிகள் ஆட்சிக்கு வர வைப்போம் சார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
செய்யக்கூடிய கட்சிகள் ஆட்சிக்கு வர வைப்போம் சார்.
எவ்வளவு மண்டங்களா
அதான் கேட்கிறேன் நான். ஏடிஎம்கே செய்யணும்னு நினைக்கிறீங்களா, தவெக செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
ஏடிஎம்கே ஏற்கனவே செஞ்சிருக்கு. ஏடிஎம்கே திரும்ப வந்தா கண்டிப்பா ஏடிஎம்கே செய்யும்.
ஓகே, அப்ப ஏடிஎம்கே என்ன சொல்லியிருக்காங்க? பாமக வராது, நீங்க வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
ஒரு காலத்திலையும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் அண்ணன் திருமாவும் இனிமேல் ஒன்று சேர முடியாது, நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு விதமா வச்சிருந்து நம்ம அரசியல் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க பெரிய கட்சிகள்.
இப்ப பாமக, தமிழக வாழ்வுரிமை கழகம், இவங்க விடுதலை சிறுத்தை எல்லாமே ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சார், எனக்கு வெற்றி முக்கியம் இல்லை சார், எனக்கு பதவி முக்கியம் இல்லை சார், என் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை தான் சார் முக்கியம்.
அப்ப அதிமுக தான் முக்கியம்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
தமிழ்நாட்டில் வந்து மன்னராட்சி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
மன்னர் இல்லை அப்படின்ற உணர்வோட மக்களுக்கு பணியாற்ற வேண்டியவர்கள் பணி ஆற்றணும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
அதான் மன்னர் இல்லை அப்படிங்கிற உணர்வோடு அப்படின்னா மன்னர் நினைக்கிறாங்க.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
ரொம்ப தூரம் போயிட்டேன், ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
மக்கள் பிரதிநிதிக்கே பதில காணும். மக்களுக்கு எங்கே போகிறது? நீங்கள் முதலமைச்சர் அவ்வளோ கதவை தட்டிட்டேன், துணை முதலமைச்சர் அவ்வளோ தட்டிட்டேன், அமைச்சர் பெருமக்கள்கிட்ட பேசிட்டேன், எங்கேயுமே எடுபடலன்னு சொல்லிட்டீங்க. அப்போ இத்தனை கதவும் அடைச்சிருக்குன்னா அது மன்னர் ஆட்சி தானே இல்லையா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
உடைந்து போன பாலங்கள்லாம் வந்து ஊழல்னால உடைஞ்சு போச்சா, வெள்ளத்தினால உடைஞ்சு போச்சா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
100 கோடி ரூபாயில் ஒரு திட்டம் மக்களுக்கு நிறைவேற்றிங்கன்னா அந்த 100 கோடி ரூபாய் திட்டம் 100 கோடி ரூபாய் திட்டமாக மக்களுக்கு சென்றடையும்.
இல்லை, அரசுக்கு வந்து லாப நோக்கம் இருக்க முடியாது. அதை செஞ்ச தனி மனிதர்களுக்கு லாப நோக்கம் இருக்கலாம்.
அதான் சார், தனி மனிதர் லாபம் பார்க்குறான்ல.
அதான் சொல்ல, அப்போ லாப நோக்கம் இருந்திருக்குன்னு கேட்குறேன். அதான் அப்ப அது ஊழலான்னு கேட்குறேன்.
ஐயோ அது
வெள்ளத்தினால அடிச்சுட்டு போயிருச்சா, ஊழலாக அடிச்சு போயிருச்சான்னு கேள்வி.
இல்லை, அது வந்து அந்த கான்ட்ராக்டர் வந்து கண்டிப்பாக எத்தனை கோடிக்கு எடுத்தானோ அத்தனை கோடி ரூபா செலவிட்டு அந்த பாலத்தை கட்டலை. அதில் மிகப்பெரிய தொகையை அவர் லாபம் பார்த்தாரு. அதனால் அது தரம் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஆமாம், நான் தான் ஓப்பனாகவே சொல்கிறேன்னே,
அமைச்சர்களை பூரா அதை வேடிக்கை பார்த்துட்டாங்க.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தோற்குமா வெல்லுமா?
அது என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அமைச்சர்களிடம் அதிகாரத்திமிர் எங்கிருந்து வந்தது? நேற்று வரைக்கும் வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து பிஏக்கள் மூலமாக ஃபோன் பண்ணிட்டு அண்ணே உங்களை அங்கே வர சொன்னார், இங்கே வர சொன்னார். இந்த திமிர் எங்கேருந்து வந்து, அதிகாரம் மமதை போதை எங்கேருந்து வருதுன்னு கேட்குறீங்க.
எனக்கு தகவல் சொல்லாமல் என்னுடைய மாவட்டத்துக்கு எந்த அமைச்சர் வந்தாலும் சட்டமன்றத்தில் அடுத்த நாள் நீங்கன்னா நேற்று கடலூர் மாவட்டத்துக்கு வந்துருக்கீங்க, என் தொகுதிக்கு ஆய்வு பண்ணுறீங்க, ஏன் நாங்களாம் இருக்குது உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு பல அமைச்சர்கள் நேருக்கு நேரம் கேட்டிருக்கேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அமைச்சர் ஃபோன் பேசல, பிஏ ஃபோன் பேசுறாருன்னா இந்த கோவம் வந்து லாஜிக்கே இல்லாமல் இருக்குது.
இல்லை, அது உங்களுக்கு
உங்கள்கிட்ட ஒவ்வொரு முறையும் கருணாநிதி பேசினாரு, ஜெயலலிதா பேசினாரா, பூங்குன்றன் பேசியிருப்பாரு, சண்முகநாதன் பேசியிருப்பாரு, அப்படி தானே பேசியிருப்பாங்க. அந்த வெள்ள
அப்போதான் நான் உங்களுக்கு என்ன கோரிக்கை மனு கொடுக்கலாம், என்ன தொகுதி மக்களுடைய மனுக்கள் இருக்குது எடுத்துகிட்டு போய் பாதிக்கப்பட்ட மக்களே பஞ்சாயத்து தலைவரையோ ஒன்றிய கவுன்சிலையோ சேர்மன்ஸையோ வர வச்சு, அப்பா நம்ம தொகுதி இந்த துறை அமைச்சர் வராரு, உங்களுக்கு இந்த தொகுதியில் என்ன நீண்ட கோரிக்கை பிரச்சனைக்கு எடுத்துகிட்டு வாங்க, போய் அமைச்சர்கிட்ட கொடுத்து இது தீர்வு காணும்னு கூப்பிட முடியும்.
ஏன் அமைச்சர் டேரெக்டாக செய்ய மாட்டாங்களா என்ன?
யார் டைரக்டாக செய்வாங்க அமைச்சர், அதான் டைரக்டாக செய்வாங்க.
அமைச்சர்கள் டேரெக்டாக செய்ய மாட்டாங்களா என்ன? செய்ய மாட்டாங்களா?
உனக்கு திராணி இருந்தா, உனக்கு நீ சரியான ஆம்பளையா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு பாப்போம், பண்ணு பாப்போம்.